சரி, எப்ப பார்த்தாலும் பாட்டும் கூத்துமாத்தையும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு எம்ஜிஆர் படம், ஒரு சிவாஜி படம் போடுறாங்களா? அப்பத்தா, என்ன மக்கா? அப்பத்தா, காலையில இருந்து நீங்க டிவி தானே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நாங்க கொஞ்சம் பார்க்கணும். சுட்டி டிவி வைங்க அப்பத்தா. குட்டி டிவியா? அது எங்க மக்கா இருக்கு? அப்பத்தா, அது ஒரு பொம்மை படம். டோரா புச்சி வைங்க, டோரா புச்சி. சரி பிள்ளைகளா, உட்காருங்க, போடுறேன். இதுதான், இதுதான், வைங்க அப்பத்தா. பிள்ளைகளா, டிவிய பார்த்துக்கிட்டு இருங்க, நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன். ஆ, சரி புத்தா. டோரா, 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 டோரா பயணம். புச்சி கூட நீங்க இங்க வரணும். டோரா, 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 டோரா பயணம். எங்க நாம போறோம்? பாட்டி வீட்டுக்கு. எங்க நாம போறோம்? பாட்டி வீட்டுக்கு. பூமாரி, கபிலு. அம்மா! பிள்ளைகளா, நான் உங்களை என்ன சொன்னேன்? காப்பியை குடிச்ச கையோட புக்கை எடுத்து வச்சு படிங்கன்னு சொன்னேனா, அதை விட்டுப்புட்டு இப்ப பொம்மை படம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்படியே பொம்மை படம் பொம்மை படம் பார்த்து பார்த்து கெட்டு ஒளிங்க. ஒரு ஆனா ஆவன்னா இக்கு இங்கு கூட தெரியல. ஸ்கூலுக்கு வந்தா டீச்சர் இவ்வளவு குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காசை கட்டி கொடுத்து உங்க டீச்சர்ட்ட நானும் கிளி வாங்க வேண்டியதே. இப்ப யாரு டிவியை போட்டது, அத சொல்லு. அம்மா, நாங்க ஒண்ணும் டிவி போடல. அப்பதான் டிவி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்க தான் பொம்மை படம் வைக்க சொன்னோம், வச்சு கொடுத்தாங்க. சை, இந்த கிழடி இமுச தாங்க முடியலையே. பொழுதோட டிவி பாக்குற மனுஷி பத்தாததுக்கு பேரன் பேத்திகளையும் கெடுக்கலாம்னு பாக்குது. காலையிலயும் போட்ட நாடகத்தை தான் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதையும் கொட்ட கொட்ட கொட்டா உட்கார்ந்து பாத்துக்கிட்டு கிடக்கு. அதுவும் கெடுக்கிறது இல்லாம பிள்ளைகளையும் கெடுக்குது. ஃபர்ஸ்ட் எந்திரிங்க, எந்திரிச்சு போய் படிங்க. படிப்புல முட்டை, இத டிவி ஒண்ணுதான் கேடு. எந்திரிங்க ஃபர்ஸ்ட். அம்மா, அம்மா, கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வந்து படிக்கிறோம்மா. ஆமா கிளிப்ப, உன்னைய பத்தி எனக்கு தெரியாது. எந்திரிடி. நான் ஹோம்வொர்க் பண்ண மாட்டேன், பொம்மை படம் தான் பார்ப்பேன். இங்க பாருங்க பிள்ளைகளா, நான் டிவியே பார்க்க வேணாம்னு சொல்லல. சனி ஞாயிறு லீவு தானே, அப்ப பாருங்க. இப்ப ஸ்கூல் இருக்குல, ஸ்கூல்ல நிறைய ஹோம்வொர்க் கொடுத்திருக்காங்க. நீங்க செய்யாட்டி போனா எங்களை தான் மிஸ்ஸுங்க புடிச்சு கிழிக்குதுங்க. எந்திரிங்க ஃபர்ஸ்ட். நான் ஹோம்வொர்க் பண்ண மாட்டேன், பண்ண மாட்டேன், பண்ண மாட்டேன். ஹோம்வொர்க் பண்ண மாட்டீங்களோ? அப்ப டியூஷன்ல கொண்டு கொண்டு போய் சேர்க்கவா? அம்மா, என்னம்மா ஸ்கூல்லயும் எங்களை படி படி படின்னு சொல்றாங்க, வீட்டுக்கு வந்தாலும் படி படி படின்னு சொல்றீங்க, எங்களுக்கு ரெஸ்டே இல்ல. ஆமா, நீங்க அப்படியே கலெக்டர் வேலை பார்த்துட்டு வரியா உங்களுக்கு ரெஸ்ட். இது படிக்க வேண்டிய வயசு, இந்த வயசுல படிச்சாத்தே பெரிய ஆளாக முடியும். ஒழுங்கா ரெண்டு பேரும் வந்து உட்கார்ந்து படிக்கிறீங்களா இல்ல முதுகுலயே பூசைய போடவா? எந்திரி ஃபர்ஸ்ட். இந்த வாரம் இந்த அம்மா எப்ப பார்த்தாலும் படி படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. படிக்கிறதுன்னா வலிக்கல்ல செய்யுது, காசை கொட்டி படிக்க சொன்னா இதுகளெல்லாம் கொண்டு கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்து விட்டுருக்கானு. இந்த அம்மா ஏன் இப்படி பண்றாங்க? நம்ம வேற வீட்லயாவது பிறந்திருந்திருக்கலாம். ஆமாண்டா தருண். ஏய், இன்னும் எந்திரிக்கலையா? என்னடா தருண், பேக்ல இருந்து புக்கை எடுக்காம மலை மாடு மாதிரி உட்கார்ந்துகிட்டு இருக்க? புக்கை எடுத்து வச்சு படிடா. நான் படிக்க மாட்டேன், எனக்கு பிடிக்கல. என்ன பிடிக்கல? படிக்கிறது பிடிக்கலையா? அப்ப எரும மாடு வேணா மேய்க்கிறியா? நீ படிக்காட்டி நாளைக்கு ஸ்கூல்ல போய் நீ தான் அடி வாங்க போற. பொம்பளை புள்ளையெல்லாம் பார்த்து சிரிக்க போகுது. ஒழுங்கா எடுத்து வச்சு படி. நான் பொறுமையா சொல்லிக்கிட்டு இருக்கேன், இப்ப புக்கை எடுத்து படிக்கிறியா என்ன?
என்ன ராணி ஒரே சத்தமா கிடக்கு?
இங்க பாருங்க, எல்லாம் உங்க புள்ளைகனாலவே. வீட்டு பாடம் செய்யும் சொன்னதுக்கு இவ்வளவு அக்கப்போர். படிக்க மாட்டானா? படிக்காம கழுத மேய்க்க வேணா போறானா? நான் ஒண்ணும் அப்படி சொல்லல, கொஞ்ச நேரம் சென்று தான் படிக்கிறேன்னு சொன்னேன். அப்பா, நாங்க இப்ப தானப்பா ஸ்கூல்ல இருந்து வந்தோம். வந்த உடனே அம்மா படி படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்கப்பா.
ஏ ராணி, புள்ளைக இப்பதானே ஸ்கூல்ல இருந்து வந்துச்சுங்க, கொஞ்ச நேரம் ஆடி ஓடி விளையாண்டுட்டு அப்புறமாட்டி படிக்க சொல்ல வேண்டியதானே?
அட போங்கங்க, நீங்க வேற. ஸ்கூல் மீட்டிங் சொல்லி கூப்பிட்டு இருந்தாங்க. போனா இம்புட்டு குறை சொல்றாங்க. உங்க பிள்ளைய ஒழுங்காவே படிக்க மாட்டேங்குதுங்க, ஹோம்வொர்க் செஞ்சுட்டு வர மாட்டேங்குதுங்க, என்னதான் செய்யறீன்னு சொல்லிட்டு என்னைய கிழிக்கிறாளுக. நம்ம பிள்ளைகளை படி படின்னு தான் சொல்ல முடியும். அதை தவிர்த்து என்ன நாக்க பிடிச்சி எழுதியா வைக்க முடியும்? அடுத்தாப்புல எல்லாம் பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு நீங்க போங்கங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். ஸ்கூலுக்கு போனா உங்க பிள்ளைய நல்லா படிக்குதுக, ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குதுக, நல்ல பிள்ளைங்க அப்படின்னு சொன்னா பெருமையா இருக்கும். இதுக்கு என்னன்னா ஒழுங்கா படிக்க மாட்டேங்குதுகளா, எந்த நேரம் பார்த்தாலும் விளையாண்டுகிட்டே இருக்குகளா. இப்படி சொன்னா ஸ்கூலுக்கு போக மனசே வரல எனக்கு. சீ, என்ன பிள்ளைங்க?
பூமாரி, தருணு, உங்க மிஸ் பத்தி எல்லாம் அம்மா கிட்ட எவ்வளவு சொல்லியிருக்காங்க, ஒழுங்கா படிச்சா என்ன மக்களே?
அப்பா, ஹோம்வொர்க்லாம் பெருசு பெருசா கொடுக்கறாங்கப்பா, எங்களால மனப்பாடமே பண்ண முடியல. ஆமாப்பா, சின்னதா கொடுக்க சொல்லுங்கப்பா. பாத்தீங்களா பிள்ளைகள, ஹோம்வொர்க் பெருசா இருக்கான். இதுவே டிவியை உட்கார்ந்து பார்க்க சொல்லுங்க, பொழுதோட உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு கிடக்குங்க. ஸ்கூல்ல டிவி போனு எதையும் பார்க்க விடாதீங்க, பிள்ளைகளை ஒழுங்கா படிக்க சொல்லுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா நம்ம வீட்டுல அப்படியா இருக்கு? பிள்ளைகளை படின்னு சொன்னா உங்க அம்மா என்ன செஞ்சிருக்காங்க, டிவியை போட்டு படம் பாருன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
அடியே சும்மா இருடி, எங்கிட்டு சுத்தினாலும் எங்க அம்மாவையே குறை சொல்லிக்கிட்டே இரு.
ஆமா, உங்க அம்மாவை அப்படியே சொல்ல விட மாட்டாங்களே. தருண், இப்ப புக்கை எடுக்கறியா இல்ல விளக்கமாத்த எடுத்து சாத்தவா? தருணே, ஏண்டா பாண்டி, எதுக்கு உன் பொண்டாட்டி நடு வீட்டுல நின்னுக்கிட்டு அலறிக்கிட்டு கிடக்க?
ஐயோ, அம்மா வேற வந்துட்டாங்களே.
எல்லாத்துக்கும் காரணம் நீங்கதான். ஆனா நான் என்னடி பண்ணேன்? நான் புள்ளைகளை படின்னு சொன்னா நீங்க என்னமோ டிவிய பாருன்னு சொல்லிட்டு டிவிய போட்டு விட்டுட்டு போயிருக்கீங்க. அடியே, சின்ன பிள்ளைன்னா அப்படி இப்படின்னே இருக்கும், அன்பா சொல்லி படிக்க வைப்பியா? அதை விட்டுப்புட்டு அலற. இங்க பாருங்க தே, இதுல எல்லாம் நீங்க தலையிடாதீங்க. உங்க வேலை எதுவோ அதை மட்டும் பாருங்க தே. என் பிள்ளைங்க நல்லா படிக்கணும்னா நான் தான் கத்தி ஆகணும். அடியே, பிள்ளைகளை படிக்க சொல்றதுல எல்லாம் நான் ஒண்ணும் சொல்லலடி. அதுக்குன்னு இப்படி காட்டு கத்தா கத்தாதடி. அன்பா சொன்னாத்தே பிள்ளைகள்லாம் கேட்கும். எப்படி அன்பா சொல்லணும்? நீங்க செஞ்ச மாதிரி டிவிய பாருங்கன்னு சொல்லி டிவிய போட்டு விட்டுட்டு படிக்க சொல்லவா? பிள்ளைகளை கண்டிக்கிறப்பெல்லாம் ஊட ஊட வந்து அப்படி பண்ணாத இப்படி பண்ணாத கண்டிக்காத அடிக்காத திட்டாதன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா பிள்ளைங்க எப்படி எனக்கு பயப்படுங்க? 6 மணி ஆச்சுல, உங்க வேலை என்ன? சீரியல் பாக்குறது தானே, போய் பார்க்க வேண்டியதானே. அதை விட்டு விட்டு இங்க வந்துட்டியே. அடியே, நீ சின்ன பிள்ளைகளை போட்டுக்கிட்டு அரட்டிக்கிட்டு உருட்டிக்கிட்டு மிரட்டிக்கிட்டு கிடப்ப, நான் பார்த்தும் பார்க்காத மாதிரி எப்படி போக முடியும்? நானும் தான் பிள்ளைகளை பெத்து வளர்த்தேன். பிள்ளைகளை அரட்ட மாட்டேன், உருட்ட மாட்டேன், அடிக்க மாட்டேன். அன்பாலேயே சொல்லிதான் படிக்க வைப்பேன்.
என்னது, எங்க அம்மா அன்பாலேயே சொல்லி படிக்க வச்சாங்களா? எனக்கு தெரியாம எப்ப? ஸ்கூல்ல டீச்சர் வீட்டு பாடம் எழுதிட்டு வர சொன்னாங்க. அதை எழுதாம விளையாண்டுகிட்டு இருந்ததுக்கு எங்க அம்மா விளக்க மாத்த தூக்கிட்டு வந்து அங்கேயே சாத்து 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 சாத்துன்னு சாத்துனாங்க.
என் புள்ளைய அதட்டி ஒரு வார்த்தை கூட பேசுனதே கிடையாது. தங்கமே படிப்பா, அப்பா செல்லம் அப்படி இப்படின்னு உருகி உருகிவே படிக்க வச்சேன். நீ என்னன்னா புள்ளைகளை பஜாரி மாதிரி கத்திக்கிட்டே கிடக்க.
என்னது, எங்க அம்மா என்னைய அடிச்சதே இல்லையா? உலகத்திலேயே பெரிய பொய் இதுதான்.
நீங்க உங்க பிள்ளைகளை செல்லம் கொடுத்து வளர்த்தீங்களோ இல்ல இடுப்புல தூக்கி வச்சு சீராட்டி வளர்த்தீங்களோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் பிள்ளைகளை இப்படித்தான் படிக்க சொல்லுவேன். என் பிள்ளைகிட்ட எப்படி சொன்னா எப்படி படிக்கும்னு எனக்கு தான் தெரியும். நீங்க ஒண்ணும் சொல்ல வேணாம், உங்க வேலையை மட்டும் நீங்க பாருங்க. சும்மா சும்மா டிவியே பாத்துக்கிட்டு இருந்தா உங்களை மாதிரி மக்காத்தே ஆக முடியும், புத்திசாலியாலாம் ஆக முடியாது. அடியே குந்தாணி, வாயை புடிச்சு கிழிச்சு புடுவேன் பாத்துக்க. ஓவரா பேசிக்கிட்டு கிடக்க. நீ அப்படியே போய் காலேஜ் படிச்சு பெரிய படிப்பெல்லாம் படிச்சவ பாரு. அட போடி, அஞ்சாவது கூட முழுசா படிக்கல, மக்கு பிளாஸ்டரி. நீ என்னைய சொல்றியா? போடி. அம்மா மக்கு பிளாஸ்டரி, அம்மா மக்கு பிளாஸ்டரி. புள்ளைங்க முன்னாடி இப்படி அசிங்கப்படுத்துறீங்களே, அப்புறம் எப்படி புள்ளைங்க என்னைய மதிக்கும்? அடியே, உன்னைய மதிக்காதடி, தூக்கி போட்டு வேணா மிதிக்கும்.
போச்சு, வாய் சண்டை இப்ப பெரிய சண்டையாக போகுது. எம்மா வாயை மூடிக்கிட்டு இருங்கம்மா.
அட போட கம்முனாட்டி, உன் பொண்டாட்டி இம்புட்டு பேசிக்கிட்டு இருக்கா, வாயை மூடிக்கிட்டு இருந்து இப்ப என்ன அடக்க வரியா? போடா.
ஏ அப்பா கம்மநாட்டி, அப்பா கம்மநாட்டி, கம்மநாட்டி, அப்பா கம்மநாட்டி அப்பா.
அம்மா என்னம்மா பேசுறிய? புள்ளையில வச்சுக்கிட்டு இப்படியாமா பேசுறது? என்னம்மா நீங்க?
இந்த கிழவினாலதான் இம்புட்டு பிரச்சனை ஆயிக்கிட்டு இருக்கு. அது எது சொன்னாலும் நீ திருப்பி சொல்லுவியாடி? அம்மா, அடிக்காதீங்கம்மா, அடிக்காதீங்க, வலிக்குது. அடிக்காதீங்க. நான் சொல்ற பேச்சு கேப்பீங்களா? கேப்பீங்களா? சொல்லுங்க.
ராணி விடு ராணி, புள்ளையில போட்டு என்ன அடி அடிக்கிற?
என்னங்க, வாய மூடுங்க. புள்ளைகளை கண்டிக்கிற நேரத்துல கண்டிக்க விட்டாதானே அதுங்க பயப்படுங்க.
அதுக்குன்னு இப்படியா போட்டு அடிப்ப? சின்ன பிள்ளைங்க தானே ராணி.
அடே பாண்டி, உன் பொண்டாட்டிக்கு உன் புள்ளைங்க மேல அக்கறை கிடையாது. என்னை அடிக்கணும் பாரு, இது ஒரு சாக்கு. என்னை அடிக்க முடியாதுல்ல, அதான் புள்ளைகளை போட்டு அடிக்கிறான். இங்க பாருங்க புள்ளைகளா, இந்த மாதிரி நீலுக்கு நீர்லாம் வடிச்சுக்கிட்டு இருக்காதீங்க. ஒழுங்கா எடுத்து வச்சு படிங்க. இங்க பாருங்க புள்ளைகளை, நான் பாத்துக்கிறேன். உங்க வேலை எதுவோ அதை மட்டும் போய் பாருங்க. அடியே.
ஏம்மா சும்மா இருமா, அதான் அவ பாத்துக்கிறேன்னு சொல்றா இல்ல, உங்க வேலை ஏதோ அதை போய் பாருங்கம்மா.
அப்படியே பொண்டாட்டி சொல்லுக்கு மறுபேச்சு பேச மாட்டானே, அப்படியே மயக்கி வச்சிருக்கா. எக்கேடும் கெட்டு போங்க, நான் போறேன். நீங்க இன்னும் போகலையா? அப்ப புள்ளைகளுக்கு உட்கார்ந்து சொல்லி கொடுங்க.
ஆத்தா தாயே, எனக்கே ஏகப்பட்ட வேலை கிடக்கு, நான் போறேன், நீனே சொல்லி கொடுத்தா.
இன்னும் புக்கு எடுக்கலையா? இந்தா எடுக்கிறோம்மா.